மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னவாக சங்கீதம் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களி கூறுங்கள். பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களி கூறுங்கள். இன்றைய மன்னாவின் தலைப்பு பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள். அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, பயத்தோடும் நடுக்கத்தோடும் அவரை சேவிக்கிறவர்களாய், அவருக்கு சேவை செய்கிறவர்களாய், அவருக்குரிய கனத்தை தருகிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. எபிரேயர் 12ஆம் அதிகாரத்திலே 28 29 வார்த்தைகளை நாம் வாசிக்க கேட்கும் போது, ஆதலால் அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றிக் கொள்ள கடவோம். நம்முடைய தேவன் பட்சிக்கிற அக்கினியாய் இருக்கிறாரே. நம்முடைய தேவன் பட்சிக்கிற அக்கினியாய் இருக்கிறாரே. எனவே அவரை ஆராதிக்கிறவர்களும் அவருடைய சமூகத்தை நாடி வருகிறவர்களும் பயத்தோடும் நடுக்கத்தோடும் அவரை சேவிக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. அவர் இரக்கமுள்ளவர் தான், மனதுருக்கம் உள்ளவர் தான், நீடிய சாந்தம் உள்ளவர் தான், பொறுமை உள்ளவர் தான். ஆனாலும் இங்கே வேதம் சொல்லுகிறது, பட்சிக்கிற அக்கினியாகவும் இருக்கிறார் என்று. கேட்கிற அருமையான தேவச்சனமே, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நம்மிடத்திலே காணப்பட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. ஆபிரகாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அநேக நாட்களுக்கு பின்பு தனக்கு கொடுத்த அந்த அருமையான குமாரனை நீ பலி செலுத்த என்று சொல்லி சொன்ன மாத்திரத்திலே தேவனுக்கு கீழ்ப்படிந்து அவனை பலி செலுத்த முற்பட்ட போது, அவனை பலி செலுத்தும்படி கத்தியை ஓங்கின போது ஆண்டவரிடத்திலிருந்து வந்த வார்த்தை, நீ கொஞ்சம் கூட யோசிக்காமல், உன்னுடைய புத்திரன் என்று கூட பார்க்காமல், நீ என்னுடைய கட்டளைகளுக்கு நீ கீழ்ப்படிந்து நான் சொன்ன காரியத்தை நீ செய்ய முற்பட்டதினாலே நீ மெய்யாகவே கர்த்தருக்கு பயந்தவன், கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவன் என்று சொல்லி நான் உன்னை குறித்து அறிந்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொன்னார். கர்த்தருக்கு பயந்து நடக்கிற தெய்வ பிள்ளைகள் ஆண்டவருடைய வார்த்தைக்கும் கீழ்ப்படுகிறவர்களாய் இருப்பார்கள். ஆண்டவருடைய வார்த்தைக்கு நடுங்குகிறவர்களாய் இருப்பார்கள். என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நான் நோக்கி பார்ப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். யோசேப்பு கர்த்தருடைய வசனத்துக்கு நடுங்குகிற ஒரு தெய்வ மனுஷனாயிருந்தார். அவனுடைய வார்த்தையுமே பிரியமுள்ளவனாயிருந்தார். எனவேதான் தீங்கு அவனை நெருக்கிற போது, பாவம் அவனை நெருக்கிற போது இந்த பாவத்தை உதறி தள்ளிவிட்டு ஓடினான். வஸ்திரம் போனாலும் பரவாயில்லை, நான் இந்த பாவத்திற்கு உட்பட மாட்டேன் என்று சொல்லி தன்னை நெருக்கிய பாவத்தை உதறி தள்ளிவிட்டு ஓடினான். அவனிடத்திலே தெய்வ பயம் இருந்தது. அவன் தேவனுடைய வார்த்தைக்கு நடுக்குகிற ஒரு மனுஷனாயிருந்தான். நீ கேட்கிற அருமையான தேவச்சனம், கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களுக்கு, அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிறவர்களுக்கு ஆண்டவர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மைகள் மிகவும் பெரிதாயிருக்கிறது என்று சொல்லி சங்கீதம் 31ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் சொல்லுகிறது. நம்புகிறவர்களுக்கு, மனுபுத்திரர் முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கு நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மைகள் மிகவும் பெரிதாயிருக்கிறது என்று சொல்லி. ஆம், உம்மை படைத்த தேவன், நம்மை உருவாக்கினவர், நமக்குள்ளே அவருடைய சுவாசத்தை ஊதி நம்மை ஜீவ ஆத்மாவாக்கினவர். இன்னைக்கு வேதம் சொல்லுகிறது, மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வருவிக்கிறது என்று. அநேகர் மனுஷனுக்கு பயப்படுகிறார்கள், மனுஷனுடைய வார்த்தைக்கு பயந்து நடக்கிறார்கள். ஆனால் தேவனுடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்வதோ சிலராகத்தான் இருக்கிறார்கள். என்னை கேட்கிற அருமையான தேவச்சனமே, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படி.
தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுங்கள். எனக்கு செவி கொடுக்கிறவன் மிக்கனம் என்று வாசம் பண்ணி ஆபத்து காலத்தில் பயப்படாமல் அமைதியாயிருப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. தேவ வார்த்தைக்கு பயந்து நடங்கள். தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். தேவனுடைய வார்த்தையை பற்றிக் கொள்ளுங்கள். நிச்சயம் உங்களை வாழ்வாங்கு வாழ வைப்பார், உங்களை ஜீவனுள்ள சாட்சியாய் நிறுத்துவார் என்கிறதிலே கொஞ்சமும் சந்தேகம் இல்லை. நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உமக்கு பயப்படுகிற பயத்தை குறித்து நீர் எங்களுக்கு நீர் போதித்தீர் ஐயா. கேட்கிறதா நம்முடைய பிள்ளைகள், இந்த வார்த்தையை கேட்டுக் கொண்டிருக்கிறதா நம்முடைய பிள்ளைகள் பயத்தோடும் நடுக்கத்தோடும் சேவிக்கிறவர்களாக ஆண்டவரே அசைவில்லாத ராஜ்யத்தை பெற்றுக்கொள்ள இருக்கிற நாங்கள் யாவரும் பயத்தோடும் நடுக்கத்தோடும் ஆராதிக்கக்கூடியவர்களாய் ஆண்டவரை சேவிக்கிறவர்களாய் நாங்கள் காணப்படணுமே. இரக்கம் உள்ளவர்தான், மனதிருக்கம் உள்ளவர்தான், நீடிய சாந்த பொறுமை உள்ளவர்தான். ஆனாலும் பட்சிக்கிற அக்கினியாகவும் இருக்கிறேன் என்று சொல்லி நாங்கள் வேதத்திலே வாசிக்கிற வண்ணமாக உம்முடைய கோபத்திற்கு நாங்கள் ஆளாகாதபடிக்கு உம்முடைய இரக்கத்துக்குரியவர்களாய் உம்முடைய அன்பிற்குரியவர்களாய் நாங்கள் என்றும் காணப்பட எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். நீரே பொறுப்படுத்திக் கொள்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.